எப்பயுமே கருப்பாகவே இருக்கணும் அப்படின்னா வெந்தயத்தை கடும் புளிச்ச தண்ணியில நைட்ல ஊற போட்டு காலையில அதை எடுத்து கருவேப்பிலையை போ இலையை போட்டு நல்லா அரைச்சி தலையில சீவக்க மாதிரி மொழுகி விட்டுட்டு காலையில ஒன்பது மணிக்கு சாயங்காலம் குளிக்கணும். அப்படி வாரத்தில் ஒரு நாள் குளிச்சுட்டு வந்தா கொஞ்சம் வயசு பிள்ளைகளுக்கு அது சாகுற வரைக்கும் நரைக்கவே நரைக்காது, முடி கருப்பாகவே இருக்கும். நம்ம உடம்புல வந்து இரும்பு சத்து கம்மியாக இருந்தால் இதாகும், பித்தம் அதிகமான கருப்பாகும்.
ம்.
அதே போல உடம்புல இரும்பு சத்து இல்லைன்னா முடி கொட்டும், உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருந்தால் முடி கொட்டும்.
ஆ
ஆமா, கேரளா பிள்ளைங்கெல்லாம் பாருங்க, டெய்லி தலைக்கு தேய்க்கும்.
ஆமாப்பா. அது வெஸ்ட்டு.
டெய்லி என்ன பண்ணுவாங்க, தலைக்கு தேய்ச்சி ஃபேன் காற்றுல ஃபுல்லாக குளிச்சுட்டு ஃபேன் காற்றுல ஆற விட்டு சாம்பிராணி போடுவாங்க டெய்லி.
ஆமாம், இபி ஆஃபீஸ் இபி ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல
நம்ம ஊர் பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, வாரத்துக்கு ஒரு தடவை தான் தலைக்கே குளிப்பாங்க. அப்போ பேர் கௌரியா இருக்கும், போட்டிருக்கிறது ஜவுரியா தான் இருக்கும்.
கார் ஆஃபீஸு. அங்கே உள்ளே போயிட்டு கார் வெஸ்ட்டு, இந்த கூடுவாஞ்சேரி வெஸ்ட்டு சிஐ
ஆமா, சூடு உடம்புக்கு கேடு, ஆஸ்பத்திரியை தேடி ஓடுன்னு.
சிஐ
மாத்திரை சாப்பிட்டா சுடுகாட்டுக்கு யாத்திரை தான், அவ்வளவுதான்.
பேர் வந்து க
ஒவ்வொரு விஷயங்களும் தெரியணும். இப்போ நான் சொல்ல நேரத்தெல்லாம் அடிபட்டு கொஞ்சம் கீழே விழுந்தா அவனுக்கு பிளேட் வச்சிடறான், அதை யாராவது நம்ம கேள்வி கேட்கிறோமா?
சிஐ
கிடையாது.
கொஞ்சம்
ஆட்டோமேட்டிக் உள்ள. இப்போ பாருங்க, வணிகர்களை என்ன பண்றான், இந்த இப்போ அச்சய தேதி வர்றான், அதுக்கெல்லாம் நகையை சொல்றான் பயங்கரமா, வாருங்கள் இன்று அச்சய தேதி.
வீட்டுக்கு போயிட்டு நாற்பது வீடு வாங்கிட்டு
ஒரு கிராம தங்கமாவது வீட்டுல இருந்தா ஓஹோன்னு வரணும். அவன் வர மாட்டான், ஓஹோன்னு கணக்கா இருந்தா ஓஹோன்னு வருவான். அச்சய தேதினா என்ன? ஏழைகளுக்கு மணிமேகலை அன்னம் போட்ட நாள். அப்ப ஒரு வயசான கிழவர்களுக்கு சாமியார்களுக்கு அன்னைக்கு அன்னம் போடணும். அச்சய பாத்திரம்னால என்னது? அல்ல அல்ல குறையாத பாத்திரம். அச்சய பாத்திரம்னா சாப்பாடு அள்ளுறது, அதுக்கு பேரு அச்சய பாத்திரம். ஆனா இப்ப வணிகர்கள் வியாபாரம் என்ன பண்றான், வாருங்கள் எங்களுடைய ஜுவல்லரிக்கு இன்று அச்சய தேதி அன்னைக்கு செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, ஏன்றாலும் அது தங்கமே இல்லை.
உண்மைதாங்க, சிரிக்காதீங்க.
இப்ப மக்கள் அன்னைக்கு நம் வாழ்க்கையில என்ன ஏதுன்னு யோசிக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் என்னென்ன டார்கெட் எப்படி போய்கிட்டு இருக்கான். அதனால நம்ம சித்த மருத்துவத்துக்கு மிஞ்சின மருந்து அத்தனையுமே சொல்ல சொன்னாலும் இப்போ மூணாவது புக்கை பாருங்க, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அஞ்சு லட்சம் பேர் புக் பண்ணியிருக்காங்க மூணாவது புக்கு. அப்ப ஏன்னா நாங்க அவ்வளவு, நான் எனக்கு எங்கிட்ட சரஸ்வதி தூங்கிக்கிட்டு இருந்தோம். அவன் முன்னாடி போய் நிற்கவும் எவனுக்கோ கொடுக்க வேண்டியதை என்கிட்ட கொடுத்துட்டான். அதை வீட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து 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 நாங்கள் எழுதிக்கிட்டு இருக்கோம். எல்லா நேரத்தெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, அவ்வளோ ரகசியம்லாம் அதுதான் இருக்குது. எல்லா ரகசியமும் உள்ள படிக்க படிக்க நமக்கு அழுக வரும் சில நேரம்லாம், இவ்வளவுலாம் இருக்கா, இனிமேல் எழுத வேண்டியது எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நல்ல மக்கள் அதாவது இந்த இப்படி இடங்களுக்கு வரணும். இப்போ அவர் நீங்கள் கொடுக்குற ரூபாயெல்லாம் சாப்பாட்டுக்கு அவர் அவர் கை நஷ்டம் தான், எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கை நஷ்டம் தான் அவருக்கு வரும்.
அவ்வளோ ரூபா போட்டு செலவு பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் அடுத்து வரும்போது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய பேர் கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டா என்ன, அதை வந்து என்னப்பா பண்ண போறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு சொல்லணும். இப்போ நானெல்லாம் அந்த மருந்தை உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஏன் சொல்லலை அப்படின்னா, ஏன் சொல்லலைன்னா என் புக்கை வாங்கணும். என் புக்கை வாங்குறதுனால நான் பணக்காரன் ஆக போறதில்லை. காரணம், நான் என் புக்கிலே எழுதியிருக்கேன், எல்லாமே இரவல், தேவையற்றவனை தெய்வ சொரூபம்னு எழுதியிருக்கேன். நான் என் புக்கை வந்து இருபத்தஞ்சு ஏக்கர் வாங்கியிருக்கேன். இருபத்தஞ்சு ஏக்கரையும் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்டேன். எனக்கு கிடையாது. என்னுடைய எல்லா இதையும் எடுத்து பாருங்க, டாக்குமெண்ட் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கும், என் மேல இருக்காது. நான்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா எங்க ஊர் சாக்கடை அள்ளுவேன். நீங்க திருப்பூருக்கு வந்தாங்களா கேட்பாருங்க. திருப்பூர்ல குமாரசாமி, எங்க குமாரசாமி திருமணம் பண்ணோமா, அங்கெல்லாம் மரக்கன்று. நீங்க மரக்கன்று வாங்கினீங்களா? மரக்கன்று பதினெட்டு ஆண்டுகளாக வர்ற மக்களுக்கெல்லாம் மரக்கன்று கொடுக்குறேன். திருப்பூர்ல குமாரசாமி திருமண மண்டபம், திருச்செங்கோட்டில் அம்மணியம்மாள் திருமண மகால், சேலத்துல திருவாக்கனூர் பைபாஸ்ல ஜிவிஎன் மகால் பதினெட்டு வருஷமா மரக்கன்று கொடுக்குறேன். திருநெல்வேலியில பார்வதி சேசாய் மகால். இப்படி தமிழகம் முழுவதும் விழுப்புரத்துல சிவசக்தி திருமண மகால். இப்ப அங்கெல்லாம் சிவசக்தி திருமணம் ஆறு லட்சம் ரூபாய் வாடகை, எனக்கு ஃப்ரீ. அப்படி நிறைய மண்டபம்லாம் எனக்கு ஃப்ரீயா தான். அப்ப காரணம் என்னன்னா, அவ்வளவு மரங்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா யாருக்கும் தெரியாது. என் புக்கில் பார்க்க மெயினா இதைத்தான் எழுதியிருப்போம். மரம் மனிதனுக்கு கிடைத்த வரம். உலகத்துல எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி இல்லை அப்படின்னா மரங்கள் வாழும். மரம் ஒன்று மட்டும் இல்லை என்றால் உலகத்துல எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி வாழாது. அப்ப சதைகளைத்தான் புதைத்து விட்டோம், மனங்களை புதைக்கவில்லை. மனங்கள் நம்மோடு வாழ மரங்கள் நடுங்கள். மானிட மரணத்துக்கு ஒரு மறுபிறவியை கொடுங்கள். நாம் மறைந்தாலும் மரங்கள் நமக்கு பேர் சொல்லட்டும். வெட்ட துடிக்கும் கைகள் நட்ட துடிக்கவில்லையே அப்படின்னு போட்டிருப்போம்.